மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிங்க. அங்க இடரல் உண்டாக்கிறாதுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கிறது இருக்கும்.
ம் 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 அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க போகக்கூடிய இடங்கள்ல விசுவாசிகளானாலும் சரி, இல்ல எந்த ஒரு ஆத்மானாலும் நீங்க இடர பண்ணுறீங்களா, நீங்க உயிரோட இருக்க சாகிறதுனாலும் இல்ல ஊழியத்தை விட்டு போறதுனாலும் ஆண்டவர் எவ்வளவு கடுமையா சொல்றாரு பாருங்க. எந்திரக்கல் கடல்ல எந்திரக்கல் பயங்கர வெயிட்டான ஒரு சாதனம், கழுத்துல கட்டி கடல்ல போட்டா அப்படியே சல்லுன்னு இழுத்து கீழே கொண்டு போயிரும். கொடூரமான ஒரு மரணம். நீ அப்படி சாவுறதா நல்லது, ஆனா யாரும் இடர பண்ணிடாதன்னு. ஏன் ஆண்டவர் இந்த ஒரு வார்த்தையை சொல்றாரு? ஒவ்வொரு ஆத்மாவும் தேவனுடையது. ஏன் ஒவ்வொரு ஆத்மாவும் உலகத்தை காட்டிலும் விலையேற பெற்றது. உலகம் முழுவதும் ஒரு மனுஷன் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் ஆத்மாவை அவன் நஷ்டப்படுத்தானா அதுக்கு ஈடுகட்டவே முடியாது. உலகம் முழுவதை காட்டிலும் ஒரு மனுஷனுடைய ஆத்மா வெளியேறப்பட்டு, காரணம் என்ன? நித்திய நித்திய காலம் அந்த ஆத்மா இடர பண்ணப்பட்டு அந்த ஆத்மா நஷ்டப்படும் போது நித்திய நித்திய காலம் அழிவை சந்திக்க போகுது, மரணத்தை சந்திக்க போகுது, வேதனைப்பட போகுது. இந்த உணர்வு நமக்குள்ள இருக்கா? ஒண்ணும் கிடையாது. நிசாரமா இடர பண்றோம். அடுத்த வசனம் வாசிங்க.
இடர்கள் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ, இடறல்கள் வருவது அவசியம்.
ம் ம்
ஆனாலும் எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ.
கண்டுபிடிங்க. யாரெல்லாம் இடர பண்ணீங்களோ உங்க வார்த்தையினால உங்களுடைய பேச்சினால என்னென்ன காரியத்துல அது எல்லாம் சரி பண்ணி தப்ப வழி பாருங்க. இடர பண்ணினீங்களா நீங்க என்ன செய்ய முடியாது. ஒரு தாளந்து உள்ளவனை போல தந்ததை நான் போச்சு வச்சிருக்கேன், ஆண்டவர் நீ பொல்லாதவன்ட்டார். அப்ப முடிவெங்க? நரகம். அப்ப உங்க முடிவா தான் நரகம் தான். வேதம் குப்பை கிடையாது, அது தெளிவா சொல்லுது. நீங்க எந்த வருஷம் யாரை இடர பண்ணாலும் சரி முடிவு ஐயோ. அப்ப எத்தனை பேர் ஐயோங்கிற ஒரு நிலைமைக்குள்ள இருக்கிறீங்கன்னு யோசிங்க. இது வேதம், அது பொய் சொல்லாது, ஒரு காலம் மாறாது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வேணும்? மாதிரியான ஒரு வாழ்க்கை வேணும். ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் என்ன சொல்றாரு? நான் கிறிஸ்துவை பின்பற்றுறது போல நீங்களும்.
நான் கிறிஸ் நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின் பின்பற்றுகிறவர்களாயிருங்கள்.
இங்க என்ன சொல்றாரு? நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்க. அப்புறம் நீங்க என்ன செய்யணும்? ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கையை காட்டணும். இல்லை எனக்கு ஒரு மாதிரியும் காணாது, ஆனா பிரசங்கம் பண்ணும்போது நல்லா பிரசங்கம் பண்ணணும், ஜெபம் பண்ணும்போது நல்லா ஜெபம் பண்ணணும்னா அது எல்லாமே மாய வீண். உங்க முடிவு பரிதாபமான நரகம். உங்களை மட்டும் நீங்க பரிசுத்தப்படுத்தி காத்துக்கிட்டாலும் சொல்றேன், முடிவு நரகமே. ஏன்னா ஊழியக்காரனுடைய கடமை அதிகம், இரத்த பலி உண்டுன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டேன்.
என்ன ஒரு வாழ்க்கை தேவை? கிறிஸ்துவ பின்பற்றணும். பவுல் அப்போஸ்தலன் எப்படி கிறிஸ்துவ பின்பற்றினாரு? பிரயாசப்பட்டார், கண் விழித்தார், ஆத்மாக்களுக்கு பாரத்தோட காணப்பட்டார். அந்த ஒரு அனுபவம் உங்களுக்குள்ள இருக்கும்போது அவர் மீதுள்ள குணங்களை உங்களுக்கு தருவார். மற்ற ஜனங்களை உங்களை பார்க்கும்போது அந்த ஊழியக்காரங்க, அந்த பிரசங்கியாரங்க அவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பிரயாசப்படுறாங்க, அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? கிறிஸ்துவ பின்பற்றணும். அப்படி யதார்த்தமாக பிரயாசப்பட்டாதான் உங்க வாழ்க்கை மாதிரியா இருக்கும். அப்படி மாதிரியா இருக்கும்போது நீங்களும் தைரியமா சொல்லணும், டேய் என் வாழ்க்கையை பாரு, அதுல பாரு ஆண்டவர் நீ எப்படி இப்படி வாழ்ந்துட்டு இருக்க, நீ என்ன பின்பற்று சொல்லுங்க தைரியமா. எத்தனை பேர் மாதிரியா இருக்கிறோம்? இல்ல இடர் தான் பண்றீங்க. மாதிரியான ஜீவியம்னா அந்த மனுஷனுக்குள்ள பாவம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது என்ன? நீங்க தேவனோடு இணைந்து இருக்கணும். அடுத்தது என்ன? மற்றவங்களை ஆண்டவருக்குள்ள நிலைநிறுத்தணும். மூணு காரியம் சொன்னேன். முன்மாதிரியான ஜீவியம்னா உங்களுக்குள்ள பாவம் இருக்கக்கூடாது, நீங்க தேவனோட இணைந்து இருக்கணும். இதெல்லாமே யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்துல வருது. தேவனோட இணைஞ்சு இருக்கணும். ஏன்னா அந்த சாறு உங்களுக்குள்ள இறங்கணும். கொடி அந்த செடியோட இணைஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த சாறு உள்ள இறங்கும். அது இறங்கும் போதுதான் அவருடைய எல்லா தன்மைகளும் உங்களுக்குள்ள வரும். தாழ்மை இருக்கும், பொறுமை இருக்கும், எல்லா காரியங்களும் செய்யக்கூடிய கிருபை இருக்கும், காரிய சித்தி இருக்கும், பலன் இருக்கும். உள்ளாந்த மனுஷன் பலப்பட்டு கொண்டே இருப்பான். வெளிப்புறமாக நோய் வியாதி கஷ்டம் இருந்தால் அவனுக்குள்ள ஒரு பலம் உள்ள இருக்கும், அவனை வழிநடத்தி கொண்டே இருக்கும். அவன் பாவம் இல்லாத ஒரு ஜீவியம், தேவனோடு நிலைத்திருக்கக்கூடிய அனுபவம், தேவ சித்தம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம். அடுத்து என்ன? மற்ற மக்களை ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தி அவர்களை ஆண்டவருக்குள்ள நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ள இருக்கணும். சாட்சியா ஜீவிக்க வேண்டும்.